அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து யூஸ்ஃபுல் 96 சேனல் எல்லாரும் பார்த்து அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க. அதே போல இப்ப வந்து நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அந்த மலைக்கு மேல உள்ள சுவாமிக்கு ரொம்ப சக்தியா சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. உண்மையிலே வந்து மலைக்கு மேல உள்ள சாமிக்கும் கீழே உள்ள சாமிக்கும் என்ன வித்தியாசம் அது சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த மலைக்கு மேல உள்ள தெய்வங்கள் எல்லாத்துக்குமே பிரபஞ்ச சக்தி வந்து அதிகமா இருக்கும். அதாவது மலைக்கு மேல இருக்கிறதுனால மேல இருந்து வரக்கூடிய அந்த காஸ்மிக் பவர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மலைக்கு மேல உள்ள சுவாமியை நம்ம பார்க்க போறச்சே மலைக்கு மேல நம்ம ஏறி போவோம். இந்த படிக்கட்டுல நடந்து நடந்து பாத்தீங்கன்னா நம்ம முதுகு தண்டு நேராகும். ஸோ முதுகு நேரா இருக்கிறதுனால நமக்கு வந்து ஆன்ம சக்தி மேலோங்கும். Individual energy to meet cosmic power. நம்முடைய சக்தியும் பிரபஞ்ச சக்தியும் ஒன்றாக இணையும். அதனால மலைக்கு மேல உள்ள கோயில்ல போய் நம்ம வழிபாடு செய்யறது நம்முடைய சக்தியை அதிகப்படுத்தும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் வந்து கண்டிப்பாக மலைக்கு மேல உள்ள சுவாமியை வழிபடணும் அப்படின்னு சொன்னாங்க. யாராவது அப்பாவோ அம்மாவோ இறந்துட்டாங்கன்னா அவங்கள மலைக்கு மேல உள்ள கோயிலுக்கு போகக்கூடாதுமாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இறை சக்தி அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு அம்மா அப்பா மேல எண்ணங்கள் போயிடும் அப்படிங்கிறதுனால ஒரு ஆண்டுக்கு போகக்கூடாது மலைக்கு மேல அப்படின்னு சொல்லுவாங்க. மலைக்கு நம்ம போய் சாமி கும்பிட்றதுனால அங்க இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் சக்திகள், அதே போல பாத்தீங்கன்னா அந்த மரங்கள் சூழ்ந்து இருக்கிறதுனால நமக்கு ஆக்சிஜன் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். ஆக்சிஜன் நமக்கு அதிகமாக கிடைக்கிறதுனால நம்முடைய மன ஒருமைப்பாடு ஏற்படும், இறை சிந்தனைக்குள்ளே போக முடியும். இப்போ தரையில இருக்கக்கூடிய கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா மன ஒருமைப்பாடு ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். மலைக்கு மேல உள்ள கோயிலுக்கு நீங்க போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா வேகமாக உங்க மனம் வந்து ஒருமைப்பாட்டுக்குள்ள ஏற்படும். அதே போல மலைக்கு மேல ஏறுவதனால நம்ம உடல் ரீதியாக முதுகு தண்டு நேராகும். நம் காலில் இருக்கக்கூடிய நிணநீர்னு சொல்லப்படுற நீர்லாம் நீங்கும். உடலுக்கு வந்து நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும். நம்ம ஆரோக்கியமாகவும் இருப்போம். உடலுக்குடைய ஸ்தானம் நல்லா இருக்கப்போ நம்ம மனதும் நன்மையாக இருக்கும். அதனால கோயில்கள் நீங்க வழிபாடு செய்யறச்சு அது மலை மேல இருக்கக்கூடிய அந்த பழனி, திருத்தணி இந்த மாதிரி மலைக்கு மேல நடந்து போறதுக்காக வாய்ப்பு கிடைச்சா நடந்தே போங்க. ஒரு சில பேர் தான் அந்த விஞ்சு இந்த மாதிரி கார்லேயே சில கோயில்கள்ல மலைக்கு மேல போவாங்க. அதெல்லாம் முடிந்த அளவு இந்த மலை மேல உள்ள கோயில்கள்ல தவிர்த்துட்டு முடிந்தவரை படிக்கட்டிலே நீங்க ஏறி போறது ரொம்ப நல்லது. அதிகாலை நேரத்துல இந்த மலைக்கு மேல உள்ள கோயிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். ஸோ மற்ற நேரங்களில் நம்ம போறத விட காலையில சொல்லப்படுற பிரம்ம முகூர்த்த வேலையில நம்ம மலைக்கு மேலே ஏறி இந்த சுவாமியை வழிபடுறது ரொம்ப விசேஷம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா பழனி மலையிலலாம் நம்ம காலையில் வந்து 4:30 to 6 சொல்கிற அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் போனோம் அப்படின்னா மேலே நடந்து போகிறச்சேயே அந்த ஒரு காற்று நம்ம மேலே பட்டு நம்ம உடம்புக்குள் சித்தருடைய சக்தியை நாம் பெற முடியும். அதே போல் இந்த பிரபஞ்சம், உலகத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இப்படி குவிந்த நிலையில் இருக்கக்கூடிய இடங்களில் தெய்வ சக்தி மேலோங்கும். இந்த மலை வந்து நல்லா குவிந்து கோபுரம் மாதிரி இருக்கிறதுனால அங்கே வந்து நிறைய பாசிட்டிவ் சக்திகள் கிடைக்கும். அதனால மலை மேலே உள்ள சுவாமியை நம்ம வழிபடுறது, அதுவும் குறிப்பாக காலையில் வழிபடுறது மிகச்சிறந்த சக்தியை நமக்கு ஏற்படுத்தும். நன்றி.